டித்வா சூறாவளியினால் ஏற்பட்ட பாரிய அழிவுகளிலிருந்து நாட்டை மீட்டெடுக்கும் தேசிய முயற்சிகளுக்கு ஆதரவு அளிக்கும் நோக்கில் நிறுவப்பட்ட ரீபில்டிங் sri Lanka நிதியத்திற்கு டிசம்பர் 2 வரை 19,000க்கும் அதிகமான வெளிநாட்டில் பணியாற்றும் இலங்கையர்கள் பங்களிப்பு செய்துள்ளதாக நிதி அமைச்சின் செயலாளர் ஹர்ஷன சூரியபெரும தெரிவித்தார். சீரற்ற வானிலையினால் ஏராளமான மக்கள் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் அரசாங்கம் நிவாரணம் வழங்குவதில் தீவிரமாக ஈடுபட்டுள்ளது. இந்த நிலையில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவ வெளிநாட்டில் பணியாற்றும் இலங்கையர்கள் பலர் சந்தர்ப்பம் கோரியதை அடுத்து நிதி அமைச்சு மற்றும் ஏனைய அரசு நிறுவனங்கள் ஒருங்கிணைந்து 2 திட்டங்களை நடைமுறைப்படுத்தியுள்ளது. வெளிநாட்டில் பணியாற்றும் இளைஞர்கள் முறையான வங்கிச் சேவைகள் மூலம் பணம் அனுப்ப சிரமம் ஏற்பட்டால் அவர்கள் அருகிலுள்ள இலங்கை தூதரகங்கள் மூலம் நிதியை அனுப்பலாம் என்று அவர் குறிப்பிட்டார். மேலும் நிதியாகவோ அல்லது அத்தியாவசிய பொருட்களாகவோ நீங்கள் வழங்கும் உதவிகள் உங்கள் குடும்ப உறுப்பினர், அண்டை வீட்டார்கள் அல்லது தேவைப்படும் எந்தவொரு இலங்கை குடிமகனுக்கும் சென்றடையும் மற்றும் இந்த பேரிடர் தருணத்தில் பாதிக்கப்பட்டவர்களின் வாழ்க்கையை மீட்டெடுக்க அனைவரின் ஆதரவும் அத்தியாவசியமானது என்று வலியுறுத்தியுள்ளார்.